உத்தரத்தில் நடக்கும் உக்கிர சந்திர கிரகணம், நூறாண்டுக்கு பின் இன்று நடக்கும் மிகப்பெரிய சந்திர கிரகணம். ஒன்று சேர்ந்த நான்கு ராசிகள் தோஷம் பிடிக்கப் போகும் ராசிகள். ஆம், எச்சரிக்கை இல்லை என்றால் இந்த ராசிகளுக்கு தோஷம் பிடிக்கும். இது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஒரு செய்தித்தாளில் இன்று நடக்கும் சந்திர கிரகணம் பற்றி கூறப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இந்த கிரகணத்திற்காக ஐம்பத்தி நாறு ஆண்டுகளுக்கு மேலாக சிலர் காத்து கிடக்கின்றனர். மேலும் ஹோலி தினமான இன்று இந்த சந்திர கிரகணம் நிகழ்கிறது. அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இந்த கிரகணம் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு நாம் இருக்க மாட்டோம். எனவே இன்று இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். ஹோலியுடன் சந்திர கிரகணம் வருவது மிகவும் ஆபத்தான நிகழ்வாக கூறப்படுகிறது. நூறு ஆண்டுக்கு முன்பு இதே நிகழ்வு நடந்தது. வரலாற்றை திருப்பி பார்த்தால் இந்த சந்திர கிரகணம் வந்த பிறகு பெரிய இயற்கை பேரிடர்கள் வந்துள்ளது. ஆம், பெரும் புயல் வந்து தனுஷ்கோடி அழிந்த வரலாறு நமக்கு தெரியும். அது இந்த கிரகணத்திற்கு பிறகே அரசியலில் பெரும் மாற்றங்கள், ஆட்சி கவிழ்ப்பு, முதலமைச்சர்கள் இறப்பு, பெரும் புள்ளிகள் மரணம் என்று வரலாற்றில் இடம்பெற்ற பல நிகழ்வுகளே சான்று. அதுபோல் இந்த கிரகணம் பல நபர்களை கோடீஸ்வரர்களாகவும் மாற்றியுள்ளது. இயற்கையின் ஒவ்வொரு அசைவும் நம்மை ஒருவித பிரமிப்பில் ஆழ்த்தி கொண்டே இருக்கும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நிகழ்வுக்கு பின்பும் கண்டிப்பாக ஒரு அறிவியல் காரணம் இருக்கும். அதை புரிந்து கொள்ளதான் நம்மால் முடியவில்லை. திரைப்படங்களில் காட்டுவது போல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் மகா சந்திர கிரகணம், இந்த நேரத்தில் தீய சக்திகள் ஆதிக்கம் அதிகரிக்கும், கடவுளின் சக்தி குறையும் என்று பல படங்களில் பார்த்திருப்போம். அதே போல் இன்று ஒரு அதிசய நிகழ்வு நடக்கப் போகிறது. கூடுதலாக இது நூறு ஆண்டுக்கு பின் நடக்கும் மகா சந்திர கிரகணம் மற்றும் எட்டு மணி நேரம் நிகழக்கூடிய நீண்ட கிரகணமும் கூட. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் இரண்டும் அறிவியல் ரீதியில் பார்த்தால் வானில் நடக்கும் சாதாரண நிகழ்வுகள். ஆனால் ஜோதிட ரீதியில் பார்த்தால் இரண்டு நிகழ்வுகளும் பூமியில் மனித இனத்திற்கு நல்லதை தந்ததில்லை. கிரகணங்கள் நிகழக்கூடிய நேரத்தை பொறுத்து இந்த ஜோதிட நிகழ்வுகளால் சிலருக்கு நல்லதும் சிலருக்கு தீயதும் நடக்க வாய்ப்புள்ளது. கிரகணம் நடக்க இருக்கும் நேரத்தில் நடக்கும் நட்சத்திரத்திற்கு தோஷம் பிடிக்கும் என்பது ஜோதிட நம்பிக்கை. திங்கள் கிழமையில் வரக்கூடிய இந்த கிரகணம் காரணமாக மழையளவு குறைவு, கோதுமை, நெல் மற்றும் பிற தானியங்களின் உற்பத்தி குறையும் என்றும், மேலும் பசுவின் பால் உற்பத்தியும் குறையக்கூடும் என்றும், மேலும் முக்கிய நாடுகளுக்கிடையே அதிகரித்த பதற்றம் மற்றும் விவாதம் விவகாரம் மேலும் பதற்றத்தை கொடுக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த கிரகணம் வர்த்தகர்களுக்கு நல்லது மற்றும் பணியாளர்களுக்கு நன்மை பயக்கும் என்று கணித்துள்ளனர் ஜோதிடர்கள். கிரகணம் பற்றி மக்கள் மத்தியில் பல்வேறு வகையான நம்பிக்கைகள் உள்ளன. கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது. சமைத்த சாப்பாடு இருந்தால் அதில் தர்ப்பை புல் அல்லது துளசி போட்டு வைக்க வேண்டும். தர்ப்பை புல் துளசி கெட்ட கதிர்வீச்சை உட்கிரகித்துக் கொள்ளும் என்பது நம்பிக்கை. கிரகணத்தின் போது நாம் வீட்டிலிருந்து இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். ஆனால் கோவிலில் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. கிரகணம் முடிந்த பின்னர் குளிக்க வேண்டியது கட்டாயம் என்கின்றனர் ஜோதிடர்கள். இந்த கிரகணம் நிகழும் போது அதிக கதிர்வீச்சு பாதிப்பு ஏற்படும் என்றும், எந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகள் உண்டு, தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்று பட்டியலிடுகிறார்கள் ஜோதிடர்கள். கிரகணத்தின் போது வானிலிருந்து வரும் கதிர்கள் நம்மை தாக்கும் என்பதாலேயே வெளியே செல்ல வேண்டாம் என்று கூறினர். தீய கதிர்களால் கண்ணுக்கு தெரியாத பல உயிரினங்கள் கொல்லப்படுவதால் கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது என்றும் சமைத்த உணவுகள் மூடி வைக்க வேண்டும் என கூறப்பட்டது.
கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போதான் சாப்பிட வேண்டும். தர்ப்பை புல் கதிர்வீச்சுகளை தடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது என்பதால் கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் தர்ப்பை புல் போட்டு வைக்கச் சொன்னார்கள் நம் முன்னோர்கள். அது மட்டுமின்றி இந்த சந்திர கிரகணம் பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் நிகழப்போகிறது. பொதுவாக கிரகணமானது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படும். இதில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரும் நிலையில் சூரியனின் நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிரவிடாமல் தடுக்கும் போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்நிலையில் இந்த அபூர்வ சந்திர கிரகணத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், பணவரவு, சுபயோகம் உண்டாகும் என்பதை தெரிந்து கொள்வோம். தற்போது மீன ராசியில் நிழல் கிரகமான ராகுவுடன் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு நேர் எதிரே சப்தமா ஸ்தானத்தில் கன்னி ராசியில் கேதுவுடன் சந்திரனும் சேர உள்ளார். இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகண நிகழ்வானது காலை பத்து மணிக்கு தொடங்கி மாலை ஏழு மணிக்கு முடிவடைகிறது. இந்திய நேரப்படி இந்த சந்திர கிரகணமானது பகல் பொழுதில் ஏற்படுவதால் இதனை இந்தியாவில் பார்க்க முடியாது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் சுப பலன் உண்டாகும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாம். வியாபாரம் சாதகமாக நடக்கும். வியாபாரம் விரிவடையும். திடீர் பண ஆதாயமும் உண்டாகும். வேலையால் மகிழ்ச்சி பெறுவீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் அதிர்ஷ்டம் தரும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலைகள் எளிதாக நிறைவேறும். பதவி உயர்வு கிடைக்கலாம். முக்கியமான பொறுப்புகளை பெறுவீர்கள். சம்பள உயர்வு கிடைக்கலாம். வணிக வர்க்கத்தினருக்கு லாபம் அதிகரிக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். மன அழுத்தம் குறையும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் மிகவும் நன்மை பயக்கும். கடின உழைப்புக்கு ஏற்ப முழு பலன் கிடைக்கும். அறிவால் அங்கீகாரம் பெறுவீர்கள். புகழ் அதிகரிக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கலாம். வியாபாரம் பெருகும். புதிய ஒப்பந்தங்களை பெற முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். சுப பலன்கள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கலாம். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வெற்றிகள் குவியும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கும்ப வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆளுமை மேம்படும். நிதி நிலையில் மாற்றம் ஏற்படும். பல வழிகளில் பணம் சம்பாதிக்கப்படுகிறது. கூட்டாளி வியாபாரத்தில் லாபம் உண்டு. தொழிலில் புதிய வெற்றிகள் கிட்டும். வசதியான வாழ்க்கை வாழுங்கள். ஹோலி நாளில் சந்திர கிரகணத்துடன் மீனத்தில் சூரியன், ராகு மற்றும் சந்திரன் இணைவதும் ஏற்படும். இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் கிரகண யோகம் உருவாகிறது. இந்த யோகம் ஜோதிட சாஸ்திரத்தில் அசுபமாக கருதப்படுகிறது. இந்நிலையில் ஹோலி நாளில் இந்த கிரகண யோகம் இருப்பதால் சில ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மகரம், பழைய நோய்கள் வர வாய்ப்புள்ளது. நீங்கள் சட்ட சிக்கல்களை சந்திப்பீர்கள். அதிகாரிகளுடன் மோதல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. வீட்டு பிரச்சனைகள் கவலை தரும். செறிவு இல்லாமை, பிறர் கையால் ஏமாற்றப்படும் அபாயம் உள்ளது. மீனம், இந்த கிரகண யோகம் மீன ராசியில் ஏற்படுகிறது. இதனால் முடங்கிய பணிகள் மேலும் தள்ளி வைக்கப்படுகின்றன. விமர்சனங்களை சந்திக்க வேண்டும். முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பிரச்சனைகள் ஏற்படும். மனைவியின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டும்.
சூரிய கிரகணத்தின் போது சாப்பிடலாமா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும். இது பற்றி சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவர்கள் சிலர் கூறுகையில், சூரிய கிரகணத்தின் போது சாப்பிடுவது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என கூறுகின்றனர். கிரகணத்திற்கு முன் குறைந்தபட்சம் ஒன்று மணி நேரத்திற்கு முன் சாப்பிட்டு முடிப்பது நல்லது. சமைத்த உணவு கிரகணத்தின் போது மிச்சம் வைக்காமல் இருக்க வேண்டும். இதில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரும் நிலையில் சூரியனின் நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிரவிடாமல் தடுக்கும் போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்நிலையில் இந்த அபூர்வ சந்திர கிரகணத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், பணவரவு, சுபயோகம் உண்டாகும் என்பதை தெரிந்து கொள்வோம். தற்போது மீன ராசியில் நிழல் கிரகமான ராகுவுடன் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு நேர் எதிரே சப்தமா ஸ்தானத்தில் கன்னி ராசியில் கேதுவுடன் சந்திரனும் சேர உள்ளார். இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகண நிகழ்வானது காலை பத்து மணிக்கு தொடங்கி மாலை ஏழு மணிக்கு முடிவடைகிறது. இந்திய நேரப்படி இந்த சந்திர கிரகணமானது பகல் பொழுதில் ஏற்படுவதால் இதனை இந்தியாவில் பார்க்க முடியாது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் சுப பலன் உண்டாகும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு உண்டாகும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் சுப பலன் உண்டாகும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாம். வியாபாரம் சாதகமாக நடக்கும். வியாபாரம் விரிவடையும். திடீர் பண ஆதாயமும் உண்டாகும். வேலையால் மகிழ்ச்சி பெறுவீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் அதிர்ஷ்டம் தரும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலைகள் எளிதாக நிறைவேறும். பதவி உயர்வு கிடைக்கலாம். முக்கியமான பொறுப்புகளை பெறுவீர்கள். சம்பள உயர்வு கிடைக்கலாம். வணிக வர்க்கத்தினருக்கு லாபம் அதிகரிக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும்.